வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று திருமாவளவன் புதுசாக ஒரு கதையை விடுறார். மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டாம் தேதி கூட்ட போகிறோம், அதில் போதை ஒழிப்பு மது ஒழிப்பு எல்லாம் ஒரு தீர்மானம் போட போகிறோம், அதுக்கு அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கையை ஒன்று விட்டுருக்காரு. இது அதிமுக தரப்பில் கேட்டவொடனே அது தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு உங்களுக்கு இந்த ஞான உதயம் எப்படி வந்துச்சு? எல்லா கட்சிக்காரனுமே மது ஒழிக்கிறீ மது ஒழிக்கிறேன்னே சொல்லிக்கிட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எல்லா கட்சிக்காரனுமே நான் சொல்றேன், புதுசாக விஷயம் என்ன சொல்ல போறாரு நமக்கு தெரியல. இவர் என்னன்னா எடுத்தவொடனே ராமதாஸ் முப்பத்தஞ்சு வருஷம் மது ஒழிக்கிறேன்னே சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடை குடிக்கிட்டு இருக்கு, குடிக்கிற அன்னைக்கு குடிக்கிட்டு இருக்கு. ராமதாஸ் ஆயிரம் கோடியில இருந்து ஆரம்பிச்சவர் நான் கடை அடைப்பேன், இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடியில வந்து நிற்கிது. கடை அடைச்சா வாடா கிடையாது. எம்ஜிஆர் தாய்மேல் சத்தியம்னாரு, கடை அடைப்பினாரு. ஆனா கடைசி அவர் தான் கடைசியில் திறந்தே விட்டார். அதே போல கருணாநிதிட்ட போய் கேட்ட உடனே எல்லா மாநிலமும் அடைக்கும் போது நான் அடைக்கிறேன்னாரு. ஒண்ணுமே நடக்கல. கடைசியில் நீங்களும் மது ஒழிப்பி பிராந்திய கடையை ஒழிப்பி அப்படின்னு உங்க கோஷம் பூரா போட்டுக்கிட்டே இருக்கியா. தேர்தலுக்கு தேர்தல் இதே அக்கப்போராத்தே இருக்கு. படிப்படியா பிராந்தி கடையை அடைப்பின்னு அதிமுக சொல்றது, நான் வந்தாலும் ஒரே கையெழுத்துல அடைப்பின்னு திமுக காரன் சொல்றது, இதே கதையை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா பிராந்தி ஓட்ட கொடி கட்டி பறக்குது, ஒரு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கு. பதினெட்டு வயசுக்காரன் முதற்கொண்டு அறுபது வயசுக்காரன் முதற்கொண்டு பிராந்தி இருந்தாத்தான் படுக்கிறேன், பிராந்தி இருந்தாத்தான் இளவுக்கு போறேன், பிராந்தி இருந்தாத்தான் கச்சேரிக்கு போறேன், பிராந்தி கொடுத்தாத்தே கல்யாணத்துக்கு போறேன். ஆக மொத்தத்துல காது ஊத்துல முதற்கொண்டு கல்யாணம் முதல் சாவு முதற்கொண்டு பிராந்தி இருந்தாத்தே இந்த நாட்டை நடக்கும் அப்படிங்கிற வரைக்கும் இப்போ வளர்ந்துருச்சு. இதை எப்படி நிப்பாட்டிங்க அதை சொல்லுங்க முதல்ல. இவ்வளவு நாளா பிராந்தி பிராந்தியாக கெட்டு போன திருமாவளவனுக்கு தெரியாதா? நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஷயம் மாதிரி நீங்க கட்சி ஆரம்பிச்சு முப்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இது வரைக்கும் அந்த வார்த்தையை விட்டு நீங்க நகலையில என்ன காரணம்? என்ன காரணம்? பிராந்தி கடைக்கு உங்க பிராந்தி கம்பெனிக்காரனுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? இப்ப என்னையா திடீர்னு அண்ணாமுக்காரனை கூப்பிட வேண்டிய அவசியம் என்னையா இருக்கு? இப்ப திருமாவளவன் வந்து நாங்க இப்ப என்ன அவசியம் இருக்கு? அவங்க வந்து அதிமுக ஆட்சி ஆடலையா? எம்ஜிஆர் பன்னெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு, ஜெயலலிதா பதினஞ்சு வருஷம், எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம், ஆக மொத்தம் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப அவங்கள கூப்பிட்டு என்ன அடைச்சிருவாங்களா? கூடுதலா கூடுதலா ஐம்பதாயிரம் கோடிக்கு போல எழுபதாயிரம் கோடி திட்டம் தீட்டுவாங்க. வந்த உடனே முதல் திட்ட டேபிள்ல வைக்கக்கூடிய கோரிக்கை அதான் இருக்கும். அப்ப நீங்க கம்முன்னு இருப்பீங்க. அப்ப இப்ப திமுகவோட இந்தியில நாலு வருஷம் ஆச்சு. இப்ப என்ன பண்ணீங்க நீங்க? ஏய் இவையா கூட்டணியை நான் வைக்கிறதா முதல் பிராந்தி கடை ஓடி பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சுல, பிராந்தி அடைக்கிறேன்னு சொல்ல அப்படியே உங்களை கூட்டணி வைப்பேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் விட்டு போடுறது, வாங்குறத பூரா வாங்கி போடுறது, சீட்டை ரெண்டு சீட்டு போல நாலு சீட்டு வாங்கி போடுறது, ஜெயிச்சு போடுறது, அந்த நேரம் கம்முன்னு இருந்துடுறது. அது முடிச்ச உடனேயே நான் மது ஒழிப்புன்னு ஒரு கோஷத்தை போடுறது. சும்மா ஏமாத்துறதா எங்களையெல்லாம்? எங்களெல்லாம் மூணு சீட்டா? எங்களையெல்லாம் பார்த்தா எப்பொழுதும் தெரியுது உங்களுக்கு. உங்களுக்கு சீமானுக்கு, நான் ராமதாஸுக்கு, பாட்ட பாரதிய ஜனதாக்காரனுக்கு, திமுக காரனுக்கு, அன்னைக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இழிச்சா பையன் தெரியுதா? இல்ல பட்ட நாமம் போட்டிருக்காங்க நாட்டு மக்கள் பூரா தெரியுதா? நீ எந்த அர்த்தத்திலேயா கூப்பிடுறீங்க நீங்க அதிமுக காரனை வா மேடைக்கு வா, மீட்டிங்க்கு வா, போதை ஒழிப்பு பண்ணணும், மது ஒழிப்பு பண்ணணும், எந்த அர்த்தத்தில் கூப்பியா? அதாவது குட்காவும் கணேசும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது நம்ம சுகாதாரத்துறை மந்திரி விஜயபாஸ்கர், அங்கே உள்ள டிஜிபி எடப்பாடி பழனிசாமி மூணு பேரும் சேர்ந்து கூட்டணியா பலாயிரம் கோடிக்கு வித்தாங்க. அதுக்கே கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்ல சட்டையை கழட்ட சொல்ற அளவுக்கு அங்கே இருந்துகிட்டு இருக்கு. விஜயபாஸ்கருக்கு இது தெரியலையா உங்களுக்கு? இவங்களை கூப்பிட்டுறியா நீங்க? இவங்களே இவங்களே விற்க சொல்லியிருக்காங்க, இவங்களே எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. அப்ப அவங்களை கூப்பிட்டு வா பிராந்தியை ஒழிக்கணும், கஞ்சா ஒழிக்கணும், கணேச ஒழிக்கணும். அது நீங்க எப்படியா கூப்பிடலாம்? இதுல இருந்து உங்களுக்கு உங்க லட்சணம் தெரிஞ்சு வச்சையா? அதுல எப்படி அவங்க கேஸ் நடக்கா நடக்கலையா? சுப்ரீம் கோர்ட் கண்டிச்சா கண்டிக்கலையா? டிஜிபியை தூக்கி தூக்கி அடிச்சாங்களா இல்லையா? அப்புறம் எப்படி நீங்க அவங்களை கூப்பிடலாம்? சரி, இது ஒரு பக்கம். பிராந்தி கம்பெனி தமிழ்நாட்டில் பதினோரு கம்பெனி இருக்கு. பிராந்தி மது உற்பத்தி பண்ணக்கூடிய ஆளை ஏழு கம்பெனி admk காரம்பிட்டு, நாலு இது திமுக காரம்பிட்டு. அதை அடைச்சாத்தே உன்னோட கூட்டணிக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல மாட்டேங்கிறியா? ஏன் சொல்ல மாட்டேங்கிறியா? இதெல்லாம் என்னையா வேலை? இதெல்லாம் எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அது கிற்கோள் பேலான்னு நினைக்கிறியா நீங்க எல்லாத்தையும்? அது மூணு நாத்தேன், அதை மூணு நாத்தேன் நான் வருவேன் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? கூட்டணிக்கு வந்தா இப்ப என்னன்னாக்கா குபின்னு நீங்களே வரணும், நானும் வரணும். நான் சொல்றேன் கேட்டுங்க, சாதியவாதம் மதவாதம் தவிர எல்லா கட்சியும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க. கேட்டாக்கா இங்க உள் ரகசியமாக பேசிக்கிட்டே, போன தடவை பேசிக்கிட்டே, பாராளுமன்ற தேர்தலையே admk பக்கம் நீங்க போக வேண்டிய ஆளு. ஏதோ ஒரு மிஸ்ஸிங்கில் உங்களை கவர் பண்ணி முதலமைச்சர் உங்களை கவர் பண்ணி பானை சின்னத்தில் கொடுத்தோம், நீங்க கம்முன்னு கடந்த முடியும். இப்போ அதை விட்டு தாண்டி இப்போ துணை முதலமைச்சர் கொடுக்க போறாராம் உங்களுக்கு. இது நடக்கிற வேலையா? அதெல்லாம் இது நடக்குமா இல்லை நடக்க போற வேலையா? கூட்டணியை விட்டு தாவணும். உங்களுக்கு ஒரு காரணம் தெரிவிக்கிறது தெரியாது. அதுக்கு மது ஒழிப்பு மாநாடு நான் நேரடியாக தீ admk பக்கம் போறியா? ஒரே தைரியமா நம்மள சொல்லியா? இதை விட்டு இப்படி என்ன மது ஒழிக்கிறீங்க, மயிரை ஒழிக்கிறீங்க, எதையும் ஒழிக்க வேணாம், அது வாட்டுக்கு இருக்கட்டும். எங்க கருத்து இருபத்தி நாலு பிராந்தி கடை திறந்து வச்சிருப்பாங்களா? சும்மா ஏமாத்தியெல்லாம் பேசுறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. இருபத்தி நாலு பிராந்தி கடை, ஒவ்வொரு பிராந்தி கடைக்கும் மது மது ஒழிப்பு மறுவாழ்வு மையம் வாங்கினா வச்சிருப்போம் நாங்கள். யார் குடிக்கிறவன் குடி, ஆறு பொண்டாட்டி உள்ள யாரு கம்ப்ளைண்ட் பண்ணா திருந்துறதுக்கு உண்டான வைத்தியம் அங்கே இருக்கும். அப்படி கொடுத்தவங்க ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு மதுக்கடை இருக்கு, ஐயாயிரத்தி ஐநூறு மறுவாழ்வு மையம் திறப்போம் நாங்கள். ஒரே பேச்சு இதுதான் நாங்கள் சொல்லுவேன். அடைப்பின்னு சொன்னா ஏமாத்துவல்ல, நீங்க பிராந்தி கடைக்காரங்க விலை போயிட்டேன்னு அர்த்தம். அடைப்பி அடைப்பின்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட கை கோர்த்துக்கிட்டு இந்த கட்சியோட கை கோர்த்துக்கிட்டு நீங்க அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே காரணம். இது ஏத்துக்கிற முடியாது. உங்களுடைய உங்களுடைய மூணு சீட்டு வேலை இங்கெல்லாம் நீ இனிமே படம் ஓடாது. என்னையா கதை? நான் எனக்கு பிடிக்குது admk கூட்டணி வைக்கிறேன், பேச்சு முடிஞ்சு வச்சு. இதுக்கு எதுக்கு பிராந்தி கடை? இதுக்கு எதுக்கு பிராந்தி எடுக்கிறியா? சீமானுக்கு நாங்களாம் இழிச்சா போயெல்லாம் உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் என்ன பழக்கம்? இப்ப நீங்க இப்ப புதுசா ஒரு கதை நாளைக்கு வர்றாங்களாம் கலந்துக்க. இதுக்கு திமுக காரன் என்ன சொல்லிட்டாங்க? இருந்தா போனா போயான்ட்டாங்க. ஒரே அடியன் பேச்சுக்கெல்லாம் வள வளலாம் இல்லை. இப்ப என்ன உங்களுக்கு என்ன இப்ப எல்லாத்துக்கும் காங்கிரஸ்காரே இப்ப கை கொடுத்துருவாங்க. யாரு? திமுக, admk, Thirumavalavan. Thirumavalavan ஏவி விடுறதே காங்கிரஸ் தான். இதுக்கு என்ன ஏவி விடுற? நேரடியாக கூட்டணி admk வைக்க போறோம்னு அறிக்கை முடியா? இதுதானே இவ்வளவு தானே பண்ண போற, வேற என்ன பண்ணிடுவ நீ? அவங்க ஆட்டோமேட்டிக்கா bjp கூட்டணி வைக்க போறாங்க, சேர்ந்து போயிட்டாங்க. யாரு? பிஜி திமுக காரங்க. அவங்களுக்கு மத்திய சர்க்கார் ஆட்சி அவங்களுக்கு வேணும், இவரு தேவை இவருக்கு வேணும். ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாதே மாநில சர்க்கார் நடத்தலாம், மத்திய சர்க்கார் நடத்தலாம். நிதிஷ்குமாரையும் மிரட்டலாம், சந்திரபாபு நாயுடு மிரட்டலாம், ஸ்டாலினை கைக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மட்டும் ஆட்சி ஜோரா நடத்தணும். அவங்களுக்கு தேவை அது. இவருக்கு தேவை என்ன? இன்கம் ரைடு வராது, நமக்கு பல பிரச்சனைகள் வராது, செந்தில் பாலாஜியை வெளியேற்றணும், நம்ம கொள்ளையடிக்கிற கண்டுக்கிறோம் மாட்டாங்க அப்படிங்கிற இவருடைய கணிப்பு. இப்படி போய்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு உங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? வெறும் பேர நாலு பேரை வச்சு காங்கிரஸ்காரன் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? உங்களோட ரெண்டு எம்பி சீட் இருக்கு, ரெண்டு எம்பி சீட்டை வச்சு என்ன பண்றது? கேட்டால் ஜாதியவாதம் இல்ல வரக்கூடாது, மதவாதம் வரக்கூடாது, மதவாதம் வரக்கூடாது, ஜாதியம் வரக்கூடாது. பாட்டாளி மக்கள் வச்சு இந்த ஆட்டம் ஆளலை.
அதை அதை நீங்க சொல்றத பத்தி ஒண்ணுமே கிடையாது. இப்போ bjp இந்த மாநிலத்தை ஆளலை, அவங்கள நீ கூப்பிடாட்டாலும் பரவாயில்ல, இவங்களை ஏன் கூப்பிட்டேன்னு என் கேள்வி. இதுல இருந்து என்ன இது, இதுல இவங்களையே கூப்பிட்டேன், இது பிரச்சனை எனக்கு தெரிஞ்சாகணும். இது முதல் உண்மையை தெரிஞ்சாகணும். மூணு சீட்டு அரசியல் நடத்தாதீங்கப்பா, நீங்க என்னைக்குமே உண்மையா அரசியல் நடத்துங்கப்பா. எனக்கு கூட்டணி ஏதாவது பிடிச்சிருக்கு நான் போறேன், இவர் பிடிக்கல நான் விளைக்கிறேன், அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. அதுக்கு எதுக்கே காது மூக்கு கண்ணு சோடிச்சு எங்களை வந்து எங்களை தெருவுக்குள்ள விட்டா நாங்கள் மயங்கிடுவோமாக்கம், நீங்க உத்தமேன்னு நாங்கள் ஒத்துக்கிறோமாக்கம். இதெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுப்பா. உங்க மூணு சீட்டு ஏத்துக்கிறவே முடியாது. கடைசி உங்க உங்களுடைய உங்களுடைய திட்டு இந்த மது ஒழிப்பு மான மது ஒழிக்கக்கூடிய ஒப்பந்தம் போடுறீங்க, அந்த மாநாடு போடுறீங்க, சீட்டிங் மேல சீட்டிங். இதுல இருந்து எனக்கு தெரியுது, நான் வன்மையா கண்டிக்கிறேன். இந்த மாதிரி அரசியல் பண்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். எட்டாம் நம்பருக்கு உண்மையை பேசி ஜனங்கள்கிட்ட வரணும். பொய்யா பேசிக்கிட்டு இந்த திருசா வேலைக்கெல்லாம் இங்க நாங்க யாரும் இல்லை.